ஐயா, நான் சர்க்காருக்கு பாடல் எழுதியதாக சொன்னார். இப்போது இருக்கிற சர்க்காருக்கு நான் எந்த காலத்திலும் பாட்டு எழுத மாட்டேன்.
ஏன்னா வேறு வேறு வகையான ஒரு பாட்டு எழுதலாம்.
வங்கக்கடலை வழிமாற்றி இந்த வங்கக்கடலை வழிமாற்றி இந்த ஓட்டேரி அரங்கிற்குள் யார் ஓட்டி வந்தது? வங்கக்கடலை வழிமாற்றி இந்த ஓட்டேரி அரங்கத்திற்குள் யார் ஓட்டி வந்தது? அமேசான் காடு போல அடர்த்தியான ரசிகர் கூட்டத்தால் இந்த அரங்கை அலங்கரித்தது யார்? அந்த சிறப்பு சேகர் பாபு எனும் செயல் வீரருக்கு மட்டும்தான் உண்டு. கட்டெரும்புகளாய் கழக தொண்டர்கள் சுற்றி வரும் சீனி கட்டி மனசுக்காரர் சேகர் பாபு. இன்றைக்கு அல்டிமேட் ஸ்டார் அஜித் மாதிரி சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கிலே வந்திருக்கிறார். அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கு எனது வணக்கங்கள். அண்ணன் தாயகம் கவி அவர்களுக்கு எனது தமிழ் வணக்கம். அரங்கிற்குள் இருக்கும் சான்றோர்களுக்கும் கவிதை ஆர்வலர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என் இதய வணக்கம். கவியரங்க தலைவர், தமிழனுக்கு தன்மானத்தை வேரோடு ஊற்றி வளர்த்த மண் ஈரோடு. தமிழனுக்கு தன்மானத்தை வேரோடு ஊற்றி வளர்த்த மண் ஈரோடு. அந்த ஈரோடு எப்போதும் இருக்கும் இவரது பேரோடு.
பேரோடும் இருக்கும், வேரோடும் இருக்கும்.
புதுக்கவிதை உலகின் துருவ நட்சத்திரம், அம்பு நிகர் வார்த்தை புனையும் நெம்புகோல் கவிதைக்காரர் ஐயா ஈரோடு தமிழன்பன் அவர்களுக்கு எனது வணக்கங்கள். கோபாலபுரத்து புதிய பூபாலம். கலைஞர் ஒரு ராட்சச ஆலமரம். கலைஞர் ஒரு ராட்சச ஆலமரம். அதன் அருகிலே செழித்து வளர்ந்த மரம் கூட செடி போலத்தான் தோற்றமளிக்கும். ஆனால் கலைஞருக்கு அருகிலே வளர்ந்தும் கலாபம் விரித்து விஸ்வரூபம் எடுத்த அதிசய ஆலமரம் தளபதி. அவர் கலைஞரால் அடையாளம் காட்டப்பட்ட தலைவர் அல்ல. அவர் கலைஞரால் அடையாளம் காட்டப்பட்ட தலைவர் அல்ல, கலைஞருக்கு தன்னை அடையாளம் காட்டிக் கொண்ட தலைவர். கோலி விளையாட வேண்டிய வயதிலேயே கொள்கை படித்தவர் தளபதி. முக்கா பெடலடித்து மிதிவண்டி பழகும் வயதில் மூக்கா விரல் பிடித்து கழகம் கற்றவர் தளபதி. அவர் வயதுக்காரர்கள் எல்லாம் கொலுசொலியை ரசித்துக் கொண்டிருந்த போது தளபதி முரசொலியில் மூழ்கி கிடந்தார். மிசா சிறையில் மிதிபட்டு கிடக்கும் நேரம், மிசா சிறையில் மிதிபட்டு கிடக்கும் நேரம் விசாரிக்க வருகிறார் முத்தமிழறிஞர் கலைஞர். மிசா சிறையில் மிதிபட்டு கிடக்கும் நேரம் விசாரிக்க வருகிறார் முத்தமிழறிஞர் கலைஞர். முழுக்கை சட்டை போட்டு காயங்களை எல்லாம் மூடிக்கொண்டு சிரிக்கிறார் தளபதி. முழுக்கை சட்டை போட்டு காயங்களை எல்லாம் மூடிக்கொண்டு சிரிக்கிறார் தளபதி. மூடிக்கொண்டிருக்கும் அந்த உடலுக்குள் ஓடிக்கொண்டிருப்பது தன் புரட்சி ரத்தம் என்பதை முதன் முதலாக புரிந்து கொண்டவர் கலைஞர் அன்றைக்கு.
இன்று திமுக எனும் ஓர் தினவு கொண்ட பேரியக்கத்தின் ஒப்பற்ற தலைவராக உயர்ந்து நிற்கிறார் தளபதி. யாருக்கும் பால் சுரக்க மறுப்பதில்லை இந்திய தாயின் இருமார்பு. இந்த சமதர்மத்தை குலைக்கிறது மதச்சார்பு. இன்று மதச்சார்பின்மையின் தென்னிந்திய முகம்தான் தளபதி. இன்று மதச்சார்பின்மையின் தென்னிந்திய முகம்தான் தளபதி. மோடியை பற்றி அவர் உதிர்த்த ஒற்றை வார்த்தை மொத்த இந்தியாவையும் அதிர வைத்தது. இணையதள உலகமே தீப்பிடித்து எரிய ஆரம்பித்தது. தளபதி உங்களை வடநாடு முழுக்க பேசிக் கொண்டிருக்கிறது. தளபதி உங்களை வடநாடு முழுக்க பேசிக் கொண்டிருக்கிறது. ஆனால் எதிரணியில் சிலரை கொடநாடு வழக்கு தேடிக்கொண்டிருக்கிறது. சென்னை என்கிற அன்னையின் ரத்த நாளங்கள் தளபதி கட்டிய பாலங்கள். வாகனங்கள் தாம் வசதியாய் ஓடிய வரலாற்றை எழுத ஆசை கொண்டால் பிள்ளையார் சுழியாய் தளபதி பெயரைத்தான் போட வேண்டும். தாம்பரத்திலிருந்து ஒருவன் அரை மணி நேரத்திற்கு முன்பே தரமணி வந்துவிட்டால் அவன் சித்தரஞ்சன் சாலையை நோக்கித்தான் சேவிக்க வேண்டும். குரோம்பேட்டையிலிருந்து ஒருவன் குறுகிய கால இடைவெளிக்குள் கோயம்பேடு வந்துவிட்டால் அவன் கும்பிட்டு நன்றி சொல்ல வேண்டியது இந்த கோபாலபுரத்து பூபாலத்திற்குத்தான். சென்னையில் ஒவ்வொருவரின் பயண நேரத்தையும் சிக்கனப்படுத்தி காலத்தை வென்று காட்டியவர் தளபதி. இன்று தமிழகத்தில் ஆயிரம் தலைவர்கள் இருக்கலாம். இன்று தமிழகத்தில் தலைவர்கள் ஆயிரம் இருக்கலாம். ஆனால் இந்த ஆயிரம் விளக்கு நாயகனைத்தான் தாயகமே எதிர்பார்க்கிறது. கலைஞர் தமிழகத்தின் பகலவன், அந்த பகலிவனின் பகலவனின் நகலிவன். வேர்ச்சொல் கலைஞர், அதன் கவிதை விளைச்சல் தளபதி. தண்டவாளத்தில் தலை வைக்கும் தலை வைத்தவர் தமிழாண்ட வள்ளுவனுக்கு சிலை வைத்தவர், ஏழைகளின் அடுப்பில் அரிசி உலை வைத்தவர் கலைஞர். சென்னையின் சாலையிலெல்லாம் அழகிய பாலமிட்டவர், சிங்கார சென்னை என்னும் அழகிய கோலமிட்டவர் கலைஞர் என்னும் பெருங்கடலின் ஆழம் தொட்டவர் தளபதி. ஆன்மீகவாதிகள் கூட அத்தனைக்கும் ஆசைப்படுகிறார்கள். ஆன்மீகவாதிகள் கூட அத்தனைக்கும் ஆசைப்படுகிறார்கள். ஆனால் போதி மரத்து புத்தனை விட அதிகமாய் பொறுமை காத்தவர் தளபதி. பொறுத்தவன் பூமி ஆழ்வான் என்பது பொது விதி. அதனால் தான் சொல்கிறேன், அடுத்த முதல்வர் தளபதி. ஒரு சிறிய அளவு கண்ணசைத்திருந்தால் போதும் எதிர்த்தரப்பு எம்எல்ஏக்கள் எல்லாம் சிதறு தேங்காய் போல் வந்து இங்கே சேர்ந்து விட்டிருப்பார்கள். ஆனால் புறவாசல் வழியாக ஆட்சி அமைக்க மாட்டோம் என்று சொன்ன புறநானூற்று தலைவன் தளபதி. சிங்கம் எப்போதும் குதிரை பேரத்தில் ஈடுபடாது. கொக்கினை போல பொறுமை, எக்கினை போல வலிமை, தியாகியை போல எளிமை, திசைகள் எட்டிலும் பெருமை, அதுதான் தளபதி. காஞ்சிபுரம் கோபாலபுரம் சேர்ந்து தொடுத்த கனகாம்பரம் தளபதி. நாளைய தமிழகத்தை ஆளப்போகும் நாளெழுத்து, ஒவ்வொரு உடன்பிறப்பின் உயிரெழுத்து தளபதி. ஒல்லியான தேகம், ஓய்வறியாத வேகம், எண்ணிலடங்காத தியாகம், தமிழர் உயர்வே தாகம், இதுதான் தளபதி. ஈரோட்டு பாசறையில் இருளகற்றும் பாடம் பயின்று காஞ்சி தலைவனின் கருத்துலகில் நடைபோட்டு முத்தமிழறிஞரால் புடம் போடப்பட்ட பத்தரை மாற்று தங்கம் தளபதி. இன்று தேசமே திசை தெரியாமல் தவிக்கிறது. இன்று தேசமே திசை தெரியாமல் தவிக்கிறது. பாகிஸ்தான் மீது போர் தொடுக்கிறேன் என்று நம் பிரதமர் இம்ரான் கானை ஹீரோவாக்கிவிட்டார்.
இந்திய தேசிய கொடியை அசைத்துக் கொண்டே பாகிஸ்தானுக்கு நன்றி என பல்லாயிரம் பேர் பதாகை தாங்கிய விந்தை நிகழ்ச்சி இப்போதுதான் நடந்திருக்கிறது. இம்ரான்கான் ஒரு கிரிக்கெட் வீரன். இம்ரான்கான் ஒரு கிரிக்கெட் வீரர். அவர் அடித்த சிக்சர்களிலேயே பெரிய சிக்சர் அபிநந்தனை விடுதலை செய்ததுதான். கதிராமங்கலம் கரு கதறிக்கொண்டிருக்கிறது, மீத்தேன் மண்டலம் மிரட்டி கொண்டிருக்கிறது, நீட் தேர்வு நம் நெஞ்சில் குத்துகிறது, கருப்பு பலூன் விட்டே நம் கைரேகையெல்லாம் தேய்ந்து விட்டது. கருப்பு பலூன் விட்டே நம் கைரேகையெல்லாம் தேய்ந்து விட்டது. ஒற்றை நம்பிக்கையாய் நமக்கு இருப்பது தளபதி மட்டும்தான். சிங்கார சென்னை திட்டத்தில் குப்பைகளை அகற்றுவதில் உங்களுக்கு நற்பெயர் கிடைத்தது தளபதி. இன்னும் அகற்ற வேண்டிய குப்பைகள் நிறைய இருக்கின்றன தமிழகத்தில். குளிர்சாதன அறைக்குள் உட்கார்ந்து கொண்டு கூக்குரல் கூக்குரல் இடுகிற அறிக்கை அரசியல்வாதி அல்ல த கலை தளபதி. குக்கிராமங்களை கூட சந்தித்து குடியானவனின் குறை கேட்கிற அதிசயம் தளபதி. தளபதி, இன்று நீங்கள் நடத்துவது ஊராட்சி சபை கூட்டம் அல்ல, அது பாமரனின் முகத்தில் நம்பிக்கை என்னும் பூச்செடியை நடவு செய்கிற வைபவம். தமிழனின் மேல் வெள்ளத்தை திறந்துவிட்ட தலைமைகளை பார்த்திருக்கிறோம். தமிழனின் மேல் வெள்ளத்தை திறந்துவிட்ட தலைமைகளை பார்த்திருக்கிறோம். நீங்கள் தமிழனுக்காக உள்ளத்தை திறந்துவிட்டு உரையாட அழைக்கிறீர்கள். குடியில் மூழ்கிய தமிழகம் பாதி, குடிமூழ்கிய தமிழகம் பாதி என்று கிடக்கிறது. அதை கரை சேர்க்க வேண்டிய கடமை இன்று கழகத்திற்கு இருக்கிறது. அண்ணாவின் இதயத்தை வாங்கி வளர்ந்தவர் கலைஞர், இதயத்தில் அண்ணாவை வாங்கி வளர்ந்தவர் தளபதி. கலைஞர் எனும் நூலகம் பெற்றெடுத்த அன்பகம் தளபதி. சந்திரபாபு நாயுடு சந்திக்க வருகிறார், மம்தா பானர்ஜி மனம் நிறைய அழைக்கிறார், சரத்பவார் தொலைபேசியில் மகிழ்கிறார், தொலைபேசி மகிழ்கிறார். இன்று எதிர்கட்சிகளின் தென்னிந்திய முகமாக தெரிகிறார் தளபதி.
கொஞ்சம் படுத்துறீங்களே,
தளபதி, உங்களுக்கு வைத்த பெயரை பார்த்து சேர்த்துக்கொள்ள பள்ளிகள் பயப்பட்டன. உங்களுக்கு கிடைத்த பெயரை பார்த்து இன்று பல அரசியல் புள்ளிகள் பயப்படுகின்றன.
மூத்தவர் தானே உங்களுக்கு வரும், உங்களோட மூத்தவர் தானே உங்களுக்கு.
தலைக்கு மேல் சுற்றும் மின்விசிறியை கூட சில பேர் ஒளிவட்டம் என்று நினைத்து உளர ஆரம்பித்து விடுவார்கள். ஆனால் ஒளிவட்டங்களை எல்லாம் ஒளித்து வைத்துவிட்டு எளிய தொண்டனாக இயங்கும் அரசியல் அதிசயம் நீங்கள். நதி தான் நடந்து செல்கிற பாதையில் தாகங்களின் தலையை கொய்து கொண்டே போவதைப் போல வேர்வை துளிகளால் சோர்வின் கழுத்துக்கு சுருக்கு கயிறு தயாரித்தவர் தளபதி. காற்று தன் அழகு நிலையத்தை புல்லாங்குழலுக்குள் வைத்திருப்பது போல அரசியலின் அழகிய பாகமாக உங்கள் ஆளுமை வசீகரிக்கிறது. விளக்கெண்ணெய் ஊற்றி வெண்டைக்காய் குழம்பு வைத்ததைப் போல வழவழ பேச்சு உங்கள் வழக்கமல்ல. நெற்றி போட்டில் அடிப்பது போல பேசும் வெற்றி வீரர் நீங்கள். நெற்றி போட்டில் அடித்தது போல பேசும் வெற்றி வீரர் நீங்கள். நிறைகுட அமைதி, சொற்களின் சிக்கனம், சோர்விலா உழைப்பு, மின்சார புன்னகை, மிசா தழும்புகள், உயரத்தில் பணிவு, உள்ளாட்சி அனுபவம், பைந்தமிழ் பற்று, பண்பாட்டின் உச்சம், அதுதான் தளபதி.
ம்.
தளபதி, வசந்தத்தை எதிர்நோக்கும் தாவரங்களைப் போல உங்கள் வருகைக்கு காத்திருக்கிறோம். தளபதி என்று அழைத்தோம், செயல் வீரரே என்று சிலிர்த்தோம், குறிஞ்சி மலரே என்று குதூகலித்தோம், தலைவரே என்று அழைக்கவும் தடையில்லா சான்றிதழை இப்போது பெற்றோம். அடுத்த பிறந்த நாளில் உங்களை முதல்வரே என்று அழைப்போம். நன்றி, வணக்கம்.